பயம். நான் வரும் வழியில் ஒரு பெண் பேசுவது என் காதில் விழுந்தது. பயம் என்று. பயம் என்றால் எல்லோருக்குமே பயம்தான். அந்த பயம் எங்கிருந்து வருகிறது என்றால் ஒரு அறியாமையினால்தான். அறியாமையினால்தான் வருகின்ற இந்த பயம். அதை அறிந்து கொண்டு விட்டால் பயம் போய்விடும். எதற்கெல்லாம் பொதுவாக பயப்படுகிறார்கள் என்றால், இருளை கண்டால் பயம். புச்சாண்டி வருது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு என்னவேன்னு தெரியாது, உடனே பயந்துடும், சொல்கிறதெல்லாம் கேட்கும். இருளை கண்டால் பயம். சிலருக்கு தண்ணீரை கண்டால் பயம். என கடலில் போய் பலர் குளிக்க மாட்டார்கள். காரணம் அது பயம். அங்கே ஏதாவது முதலை வந்துடுமோ, அது நாம் மாட்டிக்குவோமோ என்ற விதத்தில் அவர்கள் பயப்படுவார்கள். இன்னும் சிலருக்கு ஆயுதங்களை வைத்திருந்தால் பயப்படுவார்கள். நம்மளை குத்திடுவானோ கொன்னுடுவானோ அப்படிங்கிற பயம். நெருப்பை கண்டால் பலருக்கு பயம். மின்சாரத்தை கண்டால் அதை கையாள்வதற்கே பலருக்கு பயம். முக்கியமாக உயிருக்கு பயம். நம்ம உயிரை போய்விடுமோ என்ற ஒரு பயம். இப்படி பயம் பல விதத்திலும் இருக்கிறது. பேய்க்கு பயம். பேயே என்று இல்லை, ஆனாலும் பேய்க்கு பயப்படுவார்கள். கடவுளுக்கு பயப்படுவார்கள். பொய் சொல்வதற்கு பயப்படுவார்கள். ஆனால் எனக்கு தற்போதெல்லாம் இந்த நாயை கண்டால் பயம். அது என்ன செய்யும், எப்படி செய்யும், எந்த நேரத்தில் அது வரும் என்றெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு பயமாக இருக்கும். மற்ற வேறு எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். எந்த நாட்டிற்கு வேணாலும் போவேன், எங்கு வேண்டுமானாலும் போவேன், இரவு பகல் என்று. கொஞ்சம் தனியாக போவதற்கு பயம் இருக்கும். நம் கூட யாராவது வருகிறார்களா என்று. எப்பொழுதுமே ஒரு துணையுடன் போவது நல்லது என்று நான் கருதுவது உண்டு. அதுபோல பயம் மனதில்தான் இருக்கிறது. சுடுகாட்டில் போய் சிலர் தூங்குகிறார்கள், வீடு கட்டி வாழ்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த பயம் கிடையாது. இன்னும் சிலர் கோயிலிலே அங்கேயே ஓரமாக இந்த பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் பயமே கிடையாது. அவர்கள் எங்கே, அதுவும் இந்த நோயாளிகள் சிலர் இருக்கிறார்கள், மனநோயாளிகள், அவர்களுக்கு பயம் என்பதே கிடையாது. ஏனென்றால் அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனையே இல்லை. யாரெல்லாம் மனதை வைத்து எதையாவது ஒரு காரியத்தை வைத்து அவர்கள் சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு உடனே பயம் வந்துவிடும். எனவே இந்த பயத்தை நீக்குவது நல்லது. கமலஹாசன் கூட ஒரு படத்தில் சொல்வார், எதை பார்த்தாலும் பயம் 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 என்று. அதுபோல இந்த பயத்தை வென்றவன் அவன் வீரனாக இருப்பான். வா, வயது பார்த்துக்கலாம் வா, என்ன செஞ்சிருவான் வா, தைரியமாக நிற்கலாம் வா, வரட்டும் அவன் அப்படின்னு சில பேர் தைரியமாக இருப்பார்கள். அதனால் பயத்திற்கு எதிரி வீரம்தான். வீரம் எங்கிருந்து வருகிறது? ஒரு தைரியம், ஒரு துணிச்சல், ஒரு தன்னம்பிக்கை, எதையும் பார்த்து கொள்ளலாம் என்ற ஒரு தன்னம்பிக்கை, உடல் வளம், உடல் பலம், அதையெல்லாம் சந்திக்கலாம் வா பார்த்துக்கலாம் அப்படின்னு யார் வீர் கொண்டு எழுகிறார்களோ அவர்கள் வீரனாக இருப்பான், போராளிவான், போராளுவான், போராளியாக இருப்பான். எதையும் தயங்க மாட்டான் பேசுவதற்கு, சொல்வதற்கு. ஆனால் உண்மையாக நடப்பான். அதுதான் முக்கியம். நேர்மையாக இருப்பான். தைரியம் என்பது இதிலிருந்து தான் வரும். எனவே நண்பர்களே, இந்த பயத்தை வைத்துத்தான் இந்த காணொளியை செய்துள்ளேன். வாழ்க்கையில் பயம் என்பது தேவையில்லாதது. எதற்கெல்லாம் பயப்பட வேண்டுமோ அதற்கு பயப்பட வேண்டும். நான் சொன்ன மாதிரி நாய்க்கோ அல்லது பொய் சொல்வதற்கு, அதற்காக நாம் பயப்பட வேண்டும். மற்ற எதற்குமே நாம் பயம் கொள்ள வேண்டாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.